இந்த எக்ஸ்ரே இமேஜ் பாக்குறீங்க இல்லையா, இது ஒரு போன் ஃபிராக்சரோட இமேஜ். இந்த பையனுக்கு பதினாலு வயசாகுது. ஸ்கூல்ல கபடி விளையாடும் போது விழுந்ததுல அந்த ஃபிராக்சர் ஆயிருக்கு. இந்த பையனோட ஃபாதர் கிட்டத்தட்ட ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸா நாங்க follow பண்ணிட்டு இருக்கோம். எங்கிட்ட மெடிக்கல் இன்சூரன்ஸ் பண்ணணும்னு கொட்டேஷன் வாங்கியிருந்தாரு. அப்பப்போ ஃபோன் எடுப்பாரு, நிறைய நேரங்கள்ல ஃபோன் எடுக்க மாட்டார். நாங்கள் ரெகுலரா follow பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு ஃபோர்டீன்த் அக்டோபர் கால் பண்ணி எனக்கு இமீடியட்டா எனக்கு ஒரு பாலிசி எடுக்கணும், இப்போ எவ்வளவு கட்டணும் எப்படி கட்டணும்னு கேட்டிருந்தார். எதுக்காக இவ்வளவு அவசரத்துல அந்த பாலிசி எடுக்கணும்னு நினைக்கிறாருன்னு கேட்கும்போது தான் பையனுக்கு அடிப்பட்ட விஷயத்த சொன்னாரு. இந்த எக்ஸ்ரே இமேஜ் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாரு. இந்த பையனுக்கு பண்ணக்கூடிய surgery cost minimum two to three lakh rupees வரைக்கும் ஆகும். இன்னைக்கு அவர் இமீடியட்டா பாலிசி எடுத்துட்டு கிளைம் போகணும்னு நினைக்கிறாரு, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நிறைய பேர் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொட்டேஷன் வாங்கினதுக்கு அப்புறம் follow பண்றப்போ எங்களுக்கு மட்டும்தான் அந்த பெனிஃபிட் இருக்குன்னு நினைக்கிறாங்க, அது உங்களுக்கும் தான் இருக்கு. இன்னைக்கு நான் எவ்வளவு பிரீமியம்னாலும் நான் கட்ட தயாரா இருக்கேன், எனக்கு இமீடியட்டா பாலிசி கொடுங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் காஸ்ட்டை கிளைம் பண்ண நினைக்கிறாரு, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஹெல்த்தியா இருக்கும் போது மட்டும்தான் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்க முடியும். அப்பதான் ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஆக்சிடென்டலா ஏதாவது இன்ஜுரிஸ் நடக்குது அப்படின்னா அதுக்கான ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் காஸ்ட் கிளைம் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு நீங்க மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறது உங்களோட ஃபேமிலி நலனுக்காகவும் உங்களோட நலனுக்காக மட்டும்தான், எங்களோட நலனுக்காக கிடையாது. நீங்க ஹெல்த்தியா இருக்கும்போது இன்சூர் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் ஹாஸ்பிட்டலைசேஷன் ட்ரீட்மெண்ட் வருதுன்னா அந்த ட்ரீட்மெண்ட் காஸ்ட் இந்த பாலிசி மூலியமா நீங்க பணம் கட்டாம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும். நீங்க ஒரு இன்சிடென்ட் நடந்து ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் ஆக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு எத்தனை ஆயிரம் நீங்க கொடுக்க தயாரா இருந்தாலும் இன்சூரன்ஸ் பண்ண முடியாது. மெடிக்கல் இன்சூரன்ஸ் சம்பந்தமான முக்கியமான நீங்க விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பேஜ் follow பண்ணுங்க. உங்கள் மருத்துவம் எங்கள் செலவு.